பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான எல் கே அத்வானிக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக பாரத பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில், ஸ்ரீ எல் கே அத்வானிஜிக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுவதை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நானும் அவரிடம் பேசி இந்த கௌரவம் பெற்றதற்கு வாழ்த்து தெரிவித்தேன். நம் காலத்தில் மிகவும் மதிக்கப்படும் அரசியல்வாதிகளில் ஒருவரான அத்வானி இந்தியாவின் வளர்ச்சிக்கு செய்த பங்களிப்பு மகத்தானது. அடிமட்டத்தில் பணியாற்றியதிலிருந்து துணை பிரதமராக நாட்டுக்கு அவர் சேவை ஆற்றியுள்ளார். உள்துறை அமைச்சராகவும் தகவல் தொடர்புத்துறை அமைச்சராகவும் தன்னை சிற்பித்துக் கொண்டார். அவரது நாடாளுமன்ற பணிகள் எப்பொழுதும் முன்னுதாரணமானவை. பொது வாழ்வில் அத்வானிஜியின் பல தசாப்த கால சேவையானது அரசியல் நெறிமுறைகளில் ஒரு முன்மாதிரியான தரத்தை அமைத்து வெளிப்படைத்தன்மை மற்றும் ஒற்றுமைப்பாட்டுக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பால் குறிக்கப்பட்டது. தேசிய ஒருமைப்பாடு மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சியை மேம்படுத்துவதற்கு அவர் இணையற்ற முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது எனக்கு மிகவும் உணர்ச்சிகரமான தருணம். அவருடன் பழகுவதற்கும் அவரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கும் எண்ணற்ற வாய்ப்புகள் கிடைத்ததை எப்போதும் பாக்கியமாக கருதுவேன் என பிரதமர் மோடி கூறியுள்ளார்.